குணா குகையை சுற்றி பார்க்க ஆர்வத்துடன் வந்த மலேசியா சுற்றுலா பயணிகள் தாக்கப்பட்ட காட்சிகள்தான் இவை.
We telling A. Tell.
மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படம் வெளியான நாள் முதல் கொடைக்கானலில் உள்ள குணா குகைக்கு தினமும் ஏராளமான உள்நாடு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் ஆர்வமாக வந்து செல்கின்றனர். இந்நிலையில் கடந்த புதன்கிழமை மலேசியா நாட்டின் கோலாலம்பூர் பகுதியிலிருந்து 6 சுற்றுலா பயணிகள் கொடைக்கானலில் உள்ள குணா குகையை பார்க்க சுற்றுலா வந்தனர். குணா குகையை சுற்றி பார்ப்பதற்கு வெளிநாட்டு பயணிகளுக்கு 100 ரூபாயும் உள்நாட்டு பயணிகளுக்கு 10 ரூபாயும் கட்டணமாக வசூலிக்கப்படும் நிலையில் மலேசியா சுற்றுலா பயணிகள் 10 ரூபாய் கட்டணத்தை மட்டும் செலுத்தி குணா குகைக்கு உள்ளே நுழைந்தனர். அப்போது நுழைவு கட்டண சீட்டுகளை வேட்டை தடுப்பு தற்காலிக பணியாளர் பாலாஜி ஆய்வு செய்தார். சுற்றுலா பயணிகளிடம் எங்கிருந்து வந்துள்ளீர்கள் என கேட்டதற்கு மலேசியாவிலிருந்து வந்துள்ளோம் என வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் கூறினர். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் செல்ல நபர் ஒருவருக்கு நுழைவு கட்டணம் 100 ரூபாய் எனவும், நீங்கள் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு நிர்ணயிக்கப்பட்ட நுழைவு கட்டணம் தான் செலுத்த வேண்டும் என கூறி உள்ளே செல்ல விடாமல் தடுத்ததாக கூறப்படுகிறது. மலேசியா சுற்றுலா பயணிகளோ 100 ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும் என எந்த அறிவிப்பு பதாகைகளும் இல்லை, எனவே 100 ரூபாய் கட்டணம் என பதாகைகள் உள்ளதை காட்டுங்கள் என கூறியுள்ளனர். மேலும் நாங்கள் தமிழ் மொழி பேசுகிறோம், எதற்காக வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் நுழைவு கட்டணம் செலுத்த வேண்டும் எனவும் கூறியதாக சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து வனத்துறையினருக்கும் மலேசியா சுற்றுலா பயணிகளுக்கும் இடையே வாக்குவாதம்.